வெளிநாட்டு உரிமையாளரின் பாராட்டு. ஹோட்டல் கிராண்ட் பேங்கெட் ஹால். மணமக்கள் நிகழ்ச்சி முடிந்து கைத்தட்டும் கூட்டம். மேல் பளிங்கு ஷாண்டலியர்கள் பிரகாசம். ஃபாரின் ஓனர் இலக்கணம் கலந்த தமிழ். மிஸ் பவித்ரா, இந்த நிகழ்ச்சியை நீங்க காப்பாத்துனீங்க. உங்க ஐடியா எல்லா விருந்தினர்களையும் மட்டுமல்ல, என்னையும் கவர்ந்தது. அடுத்த மாதம் பாரிஸ்ல நடக்கிற இன்டர்நேஷனல் ஹாஸ்பிட்டாலிட்டி எக்ஸ்போவுக்கு நீங்கள் லீட் ஈவெண்ட் மேனேஜர். பவித்ரா உள்ளுணர்வு. சின்ன சென்னையிலிருந்து வந்த நான் இவ்ளோ பெரிய வாய்ப்பு. இது என் கனவின் பாதையா? Audience connect. சக ஊழியர்கள் அவளை கட்டிப்பிடித்து பாராட்டுகிறார்கள். பெண் என்றாலும் உலகமே கவனிக்கும் சாதனை செய்ய முடியும். பழைய காதலனின் திடீர் வரவு. Visual. Camera slow pan. Crowd நடுவே பிளாக் சூட் அணிந்த அரவிந்த் வருகிறார். முகத்தில் சோர்வு. பவித்ரா deep voice. Aravind: Congratulations Pavithra. நீ இவ்ளோ உயரம் போவியேன்னு நான் நினைக்கவே இல்லை. நான் தவறு செஞ்சேன். ஆனா இப்போது திரும்பி வந்திருக்கேன். பவித்ரா கண்ணீர் கலந்த வலிமை. நீ விட்டு சென்ற புண் இன்னும் மாறவில்லை. ஆனாலும் இன்று கிரவுட்ல நான் நிற்பது என் வலிமையால்தான். உன் நன்றி. பெண்களின் ஊக்கவட்டம். நிகழ்ச்சி முடிந்த பின் ஹோட்டல் காரிடோரில் பவித்ராவுடன் அவளது பெண்கள் கொலீக்ஸ். மெலிதான கோல்டன் லைட்ஸ். கொலீக் ஒன்: பாஸ்ட நினைச்சு அழுவுறதை விட ஃபியூச்சரை எம்ப்ரேஸ் பண்ண. கொலீக் டூ: அரவிந்த் பழைய காயங்களை கிளப்பினாலும் நீ ஸ்ட்ராங்கா இருந்ததான் நமக்கெல்லாம் நம்பிக்கை. இரவு மாடி மோதல். Balcony. European night. Pavithra soft sari shawl. தொலைவில் ஏஃபில் ஸ்டைல் லைட்ஸ். கேமரா பின்னிருந்து slow zoom. Inner thought: Career offer Paris. அது என் கனவை நிறைவேற்றும் வாய்ப்பு. ஆனாலும் அரவிந்தோட முகம் இன்னும் மனதை விட்டு போகவில்லை. அரவிந்த் என்ட்ரி. நான் செகண்ட் சான்ஸ் டிசர்வ் பண்ணலாமா? உன் கனவுகளை நான் ரெஸ்பெக்ட் பண்ணுவேன். பவித்ரா: காதல் மட்டும் வாழ்க்கை கிடையாது. செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் அடிப்படை. ஆனாலும் உன்னை மறக்க முடியல. முடிவெடுக்கும் தருணம். அடுத்த நாள் ஹோட்டல் கான்ஃபரன்ஸ் ஹால். முழு staff standing ovation. Foreign owner: So Miss Pavithra, Paris எக்ஸ்போக்கு official confirmation வேண்டும். Are you ready? Pavithra flashback montage. அம்மா, தங்கை proud smiles. Colleagues hugging. Aravind guilty eyes. Pavithra deep breath. Yes, I accept. Crowd claps. Aravind பின்னிருந்து பார்த்தார். கண்ணீருடன் சிறிய புன்னகை. முடிவு கம்பி. பவித்ரா தனியாக ஹோட்டல் ரூமில் பாரிஸ் எக்ஸ்போ இன்விடேஷன் லெட்டரை பார்த்து டிட்டர்மெண்ட் ஐஸ். ஒரு பெண்ணின் கனவுகளும் காதலும் போராடும்போது அவள் தேர்வு எப்போதும் தன்னம்பிக்கைதான்.
வானம் தொட்ட கனவு, வாழ்க்கை வழி புதுது. விழிகளிலே ஒளி, உலகம் பார்க்கும் போது நிழல். மழை துளியில் மின்னும் சூரியன் நான், மறந்த காயம் எல்லாம் வலிமைதான். தோல்வி என் தோழி, வெற்றி என் நடை, பாதை முழுதும் என் தரம் எழுதிடும் இடம். மனசின் இரு பாதை, மனசின் இரு பாதை, ஒரு காதல், ஒரு கனவு. எந்த வழி என் உயிரை சேர்க்கும் என்று யாருக்கு தெரியும்? வந்தேன், நினைத்தேன், உன்னோடு வாழ்வை மாறினேன், தேடினேன் எனக்கான நாளை. உன் பார்வை என்றும் என் உயிரில் உறையும், ஆனால் என் கால் வழி கனவுடன் நிறையும். நானே என் வலிமை, வலிமை, நானே என் வலிமை, நானே என் உறுதி. விழுந்தாலும் எழுந்து நிற்கும் பெண்ணின் புது பாட்டு. அழுகை வழியில் மின்னும் சூரியன் நான், மறந்த காயம் எல்லாம் வலிமைதான். மறந்த காயம் எல்லாம் வலிமைதான். வாழ்வை என் அழுதிடும் என் இடம். மனதின் இரு பாதை, ஒரு காதல், ஒரு தேடும் இடம், இடம், இடம். மழகை வழியில் வளர்ந்தே, அருகில் நிழலாய் நின்றேன். இன்று என் முகம் ஒளிரும் சுடர் விளக்கு. வானம் தொட்ட கனவு, வாழ்க்கை வழி புதுது. விழிகளிலே ஒளி, உலகம் பார்க்கும் போது நிழல். மழை துளியில் மின்னும் சூரியன் நான், மறந்த காயம் எல்லாம் வலிமைதான். தோல்வி என்